கிராமத்தில் இந்திரன், கணேசன், பிரம்மன் மூணு நண்பர்கள் இருந்தாங்க. இந்திரன் ஓவர் பில்ட் அப், ஆனால் வேலை ஒன்றும் செய்ய மாட்டான். கணேசன் அப்பாவி மாதிரி இருந்து கடைசியில எல்லாரையும் மாட்ட வைப்பவன். பிரம்மன் எப்பவும் நான் எல்லாம் தெரிஞ்சவன் என்று பேசுவான். ஒரு நாள் மூவரும் டீ கடைக்கு போனாங்க. பிரம்மன், இந்த டீ எப்படி தயாரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும், சயின்ஸ் இருக்குடா. இந்திரன், அது எல்லாம் விடு, நான் சொன்னா இந்த டீ இன்னும் சுவையா இருக்கும். கணேசன், சரி சரி, முதல்ல காசு யார் தர போறீங்க? இருவரும் அமைதியா இருந்தாங்க. டீ மாஸ்டர் கேட்டார், யாருடா காசு? பிரம்மன், இந்திரன் தருவான். இந்திரன், கணேசன் தான் கொண்டு வந்தான். கணேசன் சிரிச்சிட்டு சொன்னான், நான் வீட்ல இருந்து டப்பா தான் கொண்டு வந்தேன், காசு இல்ல. டீ மாஸ்டர் கண்ணை உருட்டினார். மூவரும் டீ குடிச்சிட்டு அப்போ கணேசன் சொன்னான், மாஸ்டர், நாளைக்கு யூடியூப் ஒர்க் ஷாப் போடுறோம், காசு இல்லாம டீ குடிச்ச மூன்று நண்பர்கள்னு. டீ மாஸ்டர் சிரிச்சிட்டு சொன்னார், போங்கடா, இனிமே இந்த பக்கம் வராதீங்க. மூவரும் சிரிச்சுக்கிட்டே ஓடிட்டாங்க.